ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Harmony secret episode one part டூவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமா? அந்த ஈவெண்ட்டுமே முடிஞ்சதுக்கப்புறம் மெவினோட அப்பா மெவினை பார்க்குறதுக்காக வர்றாங்க. அவங்க கிட்ட, இன்னைக்கு நீ இந்த ஈவெண்ட்டில் ரொம்ப நல்லா பண்ண, நீ என்ன சொன்ன, ஐரின்னு தெரியும் அப்படின்னு சொன்னல, நான் என்ன நினச்சேன்னா இந்த மீடியா மூலமாக தான் உனக்கு அவளை தெரியும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நீ என்ன சொன்ன அப்படின்னு மேவின் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மேவின், நான் சொன்ன மாதிரி தான், நாங்கள் அந்த மாதிரி தான் ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லி கொஞ்சம் பயத்தோட சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு அவங்க அப்பா, இங்கே பாரு, அவங்க நம்ம போட்டியாளர்கள், நீ அவங்கள பற்றி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோ, ஆனால் அவங்கள நேரில் பார்க்குற வேலையை மட்டும் வச்சுக்காதன்னு சொல்லி அவங்க அப்பாவுமே சொல்கிறாங்க. அதுக்கு மேவினும் சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, ஐரினோட அப்பா உங்ககிட்ட என்னை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பாவுமே, இது எல்லாமே நார்மல் தான், நீ இதுக்கு புதுசு இல்லை, ஸோ இது எல்லாத்தையுமே பற்றி தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் ஐரினோட அப்பா ரொம்பவே கோவமா ஐரின் கிட்ட, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி ஐரின் கிட்ட கேட்குறாங்க. ஐரின் அவங்க அப்பா கிட்ட, ரொம்ப கோவப்படாதீங்க, நாங்கள் ஜஸ்ட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஸ்கூல் டேஸில் பார்த்தது, வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்குமே அவங்க அப்பா, நான் இந்த ப்ராஜெக்ட் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சுருக்கேன், அதுக்கு எந்த ஒரு ஸ்பாயில் ஆகாமல் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாகவே அங்கேருந்து போகிறாங்க. அப்போ ஐரினோட பிஏ ஐரின் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்காக உங்கள் அப்பா கிட்ட சொல்லலை, நம்ம இந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடியே காஃபி ஷாப்பில் மேவினை மீட் பண்ணீங்க தானே, நீங்கள் எதுக்காக அதை சொல்லலை அப்படின்னு ஐரின் கிட்டேயுமே கேட்குறாங்க. அதுக்கு ஐரின், அதை சொல்கிறதுனால இங்கே எதுவுமே நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லவும், மறுபடியும் அவங்களோட பிஏ, நம்ம வேணும்னா இன்னொரு ரவுண்டு போயிட்டு பார்த்துட்டு மறுபடியும் சொல்லலாமா அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்குமே ஐரின் என்ன சொல்கிறாங்க, உன்னோட விருப்பம் அதாக இருந்தா நீ அவளை போய் தேடி கண்டுபிடிச்சி பாரு, இப்போ என்னோட திங்ஸை வச்சுக்கோன்னு சொல்லி அங்கேருந்து ரெஸ்ட் ரூம் வராங்க. ரெஸ்ட் ரூம் வந்து அவங்க ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் பார்த்தா இங்கே மேவின் அவங்க லிப்ஸ்டிக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ மேவினை பார்த்ததும் ஐரின் பேசுகிறாங்க, இன்னைக்கு என்ன நம்ம ரெண்டு பேருமே அடிக்கடி மீட் பண்ணிக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு கேட்கவும், அதுக்கு மேவின், என்ன அடிக்கடியா, நம்ம எப்போ மீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐரின் சொல்கிறாங்க, நம்ம கொஞ்சம் முன்னாடி காஃபி ஷாப்பில் மீட் பண்ணிக்கிட்டோமேன்னு சொல்லவும், அப்போ மேவினுக்கு ஞாபகம் வருது, நம்ம அந்த காஃபி ஷாப்பில் ஐரீனை பற்றி தான் நம்ம அப்பா கிட்ட பேசிகிட்டு இருந்தோமே, அது ஞாபகம் வந்ததும் ஐரீன் கிட்ட சாரியுமே சொல்கிறாங்க. அதுக்கு ஐரீன், நீ எதுக்காக சாரி சொல்கிற? நான் நல்லா இருக்கேன், நான் அழகா இருக்கேன் அப்படின்னு தானே சொன்னேன். ஸோ அதுக்கு நான் thank you தான் சொல்லணும், நீ சாரி எல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மேவின் ஐரீனோட பக்கத்தில் வந்து, நீ எதுக்காக அந்த ப்ரெஸ் மீட்டில் நம்ம முன்னாடியே சந்திச்சுக்கிட்டோம்ல, அதை பற்றி எதுக்காக நீ சொல்லலை? நான் சொல்லும்போது நீ வாயை மூடிட்டு சும்மா தானே இருந்த, ஒரு வார்த்தை கூட பேசலையே, ஏன்? என்ன யாருன்னு உனக்கு தெரியலையா? உன்னால் கண்டுபிடிக்க முடியலையான்னு சொல்லி மேவின்மே கேட்குறாங்க. அதுக்கு ஐரீன், நீ தான் ஜஸ்ட் ஸ்கூல் டேஸில் மீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன, இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இல்லை நான் சொல்லணும் அப்படின்னு நீ எதிர்பார்க்குறியா? நான் எதுக்காக உன்னை பற்றி பேசணும்னு சொல்லி ஐரீனுமே கேட்குறாங்க. மேவினுக்கு இதை கேட்டு கொஞ்சம் கோவம் வருது. சரி போதும் நிறுத்து, நான் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகவும் ஐரீன் அவங்கள தடுத்து மறுபடியுமே பேசுகிறாங்க. இதோ பாரு, நம்ம மீடியா முன்னாடி நம்மளோட உண்மையான ஃபேஸை காட்டிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. நம்ம ரெண்டு பேருமே ஒரு பிஸ்னஸ் போட்டியாளர்கள், ஒரு எதிரி. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி சொல்ல முடியும்னு சொல்லவும் அதுக்குமே மேவின், எனக்கு தெரியும் நம்ம எதிரி தான், நம்ம பிஸ்னஸ் போட்டியாளர்கள் மட்டும்தான், நான் இது எல்லாத்துக்குமே புதுசு இல்லை, எனக்குமே இது எல்லாமே தெரியும்னு சொல்லி மறுபடியும் அங்கேருந்து போகிறாங்க. இப்போ இந்த டைமு ஐரின் அவங்கள பிடிச்சி அந்த செவத்தோரமாக சாட்சி வச்சு கிஸ் பண்ணுறாங்க. இதைத்தான் நம்ம ஃபஸ்ட்டு பாட்டில் பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இதில் சொல்ல வர்றாங்க. அப்படியே ஐரின் மேவினை கிஸ் பண்ணுறாங்க. மேவினுக்கு எதுவுமே புரியலை. இவ்வளோ நேரம் எப்படி பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ எதுக்காக நம்மளை இப்படி கிஸ் பண்ணுறான்னு சொல்லி அப்படி திரு திருன்னு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அப்படி ஒரு ஷாக்கில், அப்படி ஒரு அதிர்ச்சியில் அப்படியே முழிக்கிறாங்க. இதை ஐரீனும் பார்த்துட்டு நான் எதுக்காக உன்னை கிஸ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த விளக்கத்தை யாருமே இந்த இடத்துல நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அப்படி என்னதான் சொன்னாங்க கேட்போமா? ஐரீன் சொல்கிறாங்க, உன்னோட லிப்ஸ்டிக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, இது உனக்கு கொஞ்சம் கூட சூட் ஆகலை, ஸோ அதனால தான் நான் உன்கிட்ட இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு ரொம்பவே கேஷுவலாக சொல்கிறாங்க. இது புதுசாக இருக்குல்ல, லிப்ஸ்டிக் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க லிப்ஸில் கிஸ் பண்ணி இவங்க எடுத்துக்கிட்டாங்களாம். இவங்க ரெண்டு பேருமே அப்படி அவ்வளோ க்ளோஸாக நிற்கும்போது அங்கே அந்த இடத்துக்கு மேவினோட பிஏ வராங்க. அவங்க பிஏவை பார்த்ததும் ஐரின் அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. மேவினுக்கு என்ன சொல்லன்னு தெரியாம, நீ இங்கே எதுக்காக வந்த, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறதுக்காக வந்தியான்னு சொல்லி அவங்க பிஏட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவங்க பிஏ, இல்லை நான் உங்களை செக் பண்ணுறதுக்காகத்தான் இங்கே வந்தேன், நீங்கள் உள்ளே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, என்னாச்சுன்னு நீ பார்க்கறதுக்காகத்தான் வந்தேன்னு சொல்லி அவங்க பிஏவுமே சொல்கிறாங்க. அதுக்கு மேவின், நான் லிப்ஸ்டிக்கை ரீஅப்ளை பண்ணுறதுக்காகத்தான் வந்தேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க பிஏவும் பின்னாடியே வந்து உண்மையாவே நீங்கள் ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மேவின், ஏன் நான் பொய் சொல்கிறேனே நீ நினைக்கிறியான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க பிஏ, அப்படி இல்லை, நீங்கள் என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணி லிப்ஸ்டிக்கை கம்மி பண்ணீங்க, ஏன் உங்கள் லிப்ஸு இந்த அளவுக்கு அலங்கோலமாக இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க கர்ச்சிப்பால் மேவினோட லிப்ஸையுமே அந்த லிப்ஸ்டிக்கையுமே சரி பண்ணி விடுறாங்க. இதை ஐரின் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை இன்னொரு ஆளுமே பார்க்குறாங்க. ஐரினோட பிஏ என்ன சீனியான்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் கமெண்ட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க எல்லாருமே. ஐரின் வீட்டுக்கு வந்ததும் மேவினை தான் நினச்சி பார்க்குறாங்க. அவங்கள நினச்சி பார்த்துட்டு ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் ஒரு பெண் இருக்குது. அப்போ பழைய விஷயங்களை நினச்சி பார்க்குறாங்க. முன்னாடி பார்த்தோம்ல சேரிட்டி ஈவெண்ட், அதுக்கு ஐரின் சொன்ன பிளானை தான் எக்ஸிக்யூட்டுமே பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு வேலை செஞ்சு பயங்கர பிஸியாக இருப்பாங்க. அந்த ஈவெண்ட்டுக்கு மேவினுமே வந்திருப்பாங்க. அவங்க மட்டும் தனியாக நின்றுட்டுருப்பாங்க. ஐரின் அவங்கள பார்த்து சின்னதாக ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. ஆனால் மேவினுக்கு இன்னுமே அதிகமாக கோவம் இருக்கும். அந்த கோவத்தோட அங்கேருந்து வெளியில் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கார்டனில் ஒரு பெஞ்சில் வந்து இருப்பாங்க. அப்போ அவங்க கையில் ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு ரொம்பவே கோவத்தில் அந்த பெண்ணை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி இதையே செஞ்சிட்ருப்பாங்க. இன்னுமே கோவம் வரவும் அந்த பெண்ணையுமே தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. மேவினை தேடிட்டு ஐரனுமே பின்னாடி வந்திருப்பாங்க. அவங்க தூக்கி போட்ட பெண் எடுத்து ரொம்பவே பத்திரமா இப்போ வரைக்கும் பார்த்துட்ருக்குறாங்க. அந்த பெண்ணை தான் இப்போவுமே நினச்சி பார்க்குறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே ஸ்கூல் டைமில் ஒரு சின்ன ஏதோ ஒன்று இருந்திருக்குல்ல, அப்போ வச்சிருந்த பெண்ணை இப்போ வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குதான். அதுவுமே என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுத்த சீனில் மேவின் அவங்க அப்பா கிட்ட, எனக்கு கொஞ்சம் வெளியில் ஒர்க் இருக்குது, நான் அங்கே போகிறேன், ஸோ சாப்பிட்றதுக்கு நான் வரலைன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பிஏ கிட்டேயுமே நீ ஆஃபீஸ்க்கு போ, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க.
அப்போ அவங்க அப்பா பிஏ கிட்ட கேட்குறாங்க, இவ எங்கே போகிறான்னு சொல்லி கேட்கவும் அவங்க லாஸ்ட்டாக மீட் பண்ண ஒரு பையனை பார்க்க போகிறாங்க. அவன் ஒரு இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுற ஒரு ஓனரோட பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் பேர் கவின்னு சொல்லவும், கவினா அது யாரு, இந்த பையனை எப்படி தெரியும் நீ அவங்க அப்பாவுமே கேட்குறாங்க. மெவினுக்கு அவங்கள தெரியும்னு சொல்லிட்டு லண்டனில் படிக்கும்போது அவங்கள தெரியும், இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி மெவினை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தாய்லாண்டுக்குமே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்கையுமே சொல்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா, நீ எதுக்காக அவ கூட போல, நீ ஏன் அவளை தனியாக விட்டுட்டு இங்கே நிற்கிறேன்னு சொல்லி கேட்கவும் மெவினை இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து அவங்களுக்கு முதல் முறை கிடையாது, இந்த மாதிரி நடந்திருக்கு, ஸோ இந்த விஷயத்த அவங்களே ஹேண்டில் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஷ்பேக்கையுமே சொல்கிறாங்க. கவின் அப்படிங்கிற பையன் மெவினை ஃபாலோ பண்ணிட்டு அவங்ககிட்ட ப்ரப்போஸ்மே பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ளவர் பொக்கே கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது மெவினுக்கு எனக்கு ஒன்று சுத்தமாக பிடிக்கல, என்னை விட்டு போன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அந்த ஃப்ளவர் பொக்கேவை அவன் மூஞ்சிலே விட்டு எரிஞ்சிட்டு அங்கேருந்துமே போகிறாங்க. அதுக்கு அடுத்த சீனில் மெவின் ஒரு பார்ல இருக்காங்க. அந்த பாருக்கு அந்த கவினுமே வந்திருக்கான். அப்போ அந்த கவின் ரொம்பவே கோவமா, நான் எத்தனை டைம் உனக்கு கால் பண்ணுறேன், நீ எதுக்காக என்னோட ஒரு காலை கூட நீ அட்டன் பண்ண மாட்டேங்கிற, நீ எதுக்காக என்ன அவாய்ட் பண்ணுற? அதுக்கு மெவினுமே எனக்கு உன்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லி மெவின் எழுந்து அங்கேருந்து போகவும் கவின் இன்னுமே மெவினோட கையை பிடிச்சிக்கிட்டு, நில்லு, நான் உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எங்கே போற நில்லுன்னு சொல்லி இன்னுமே ரொம்ப கோவமாக கத்தவும் மெவின் அங்கேருந்த ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு அவனோட மூஞ்சிலே எடுத்து ஊத்திடுறாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே மெவினோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா இன்னுமே கோவமா, நான் உன்னை எதுக்காக அவளோட பிஏவா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன், நீ தான் இது எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணணும், மெவினுக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்தாலுமே அதை நீ தான் நின்று பார்த்துக்கணும், அவளை போக சொல்லிட்டு நீ இங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, நான் என்ன சொன்னாலும் நீ அதை கண்ணை மூடிட்டு செய்யணும், அதுதான் உன்னோட வேலை, ஆனால் நீ என்ன பண்ற, அவளை தனியாக விட்டுட்டு நீ இங்கே சும்மா நின்றுட்டு இருக்க, உன் வேலை என்ன, அதை நீ ஒழுங்கா பார்க்குறியா இல்லையான்னு சொல்லி அவங்க அப்பா ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. நான் சொல்றது சரிதானே அப்படின்னுமே அவங்க கிட்ட கேட்குறாங்க. அதுக்குமே அதுக்குமே அவங்க ஆமா அப்படின்னு சொல்றாங்க. மெவின் இங்க கவினை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அவனை பார்த்ததும் அவன், வா இங்க உட்காரு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி மெவின் கிட்டயுமே சொல்றாங்க.
அதுக்கு மெவின், நான் இங்கே உன் கூட உட்கார்ந்துருந்து பேசுறதுக்காக வரலை, நீ இங்கேருந்து போ, அதுதான் உனக்கு நல்லது, ஃபோர்ஸ் பண்ணி எதையுமே வர வைக்க முடியாது, என் வேலையை என்னை பார்க்க விடு, தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போன்னு சொல்லி ரொம்பவே கோவமா திட்டுறாங்க. அதுக்கு கவின், இல்லை என்னால் உன்னை விட்டுட்டு எல்லாம் போக முடியாது, நீ எனக்கு வேணும், என்னை பிரேக்கப் எல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி மெவினோட கையை பிடிச்சிட்டு ரொம்பவே தகராறு பண்ணுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு மெவினோட பிஏவுமே வராங்க. ரொம்பவே கோவமா, அவங்க அப்பா தான் அங்கே அவ்வளோ திட்டி இருப்பாங்கல்ல, அந்த கோவத்தை இங்கே வந்து அப்படியே காமிக்கிறாங்க. கவினோட கையை பிடிச்சி திருகி அவனை பயங்கரமாக அடிச்சு போட்டுறாங்க. அங்கேருந்து கவின் அடிச்சு போட்டுட்டு மேவினை அங்கேருந்து கூப்பிட்டுட்டுமே வராங்க. அவங்க பிஏ மெவின் கிட்ட, நீங்கள் ஓகேவா, உங்களுக்கு ஒன்றும் இல்லையே, நல்லா தானே இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மெவினுமே, நான் ஓகே தான், நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு கேட்கவும், நீங்கள் என்னோட சுப்பீரியர், உங்களை நான் தனியாலாம் விட முடியாதுன்னு சொல்லி அவங்க பிஏவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மெவின் அவங்களோட வீட்டில் இருந்து ஃபோனையுமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்து மெசேஜ் வருது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மறுபடியும் மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் மெவினுமே அதுக்கு வரேன்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த மீட்டிங் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங் ஹாலை பார்க்கும்போது அது ஒரியானா குரூப் ஆஃப் கம்பெனி அந்த ஹாலாக இருக்கும். அதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம எப்படி அங்கே போக முடியும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே கால் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன மீட்டிங்கை அந்த கம்பெனி எங்களோட ஆப்போசிட் கம்பெனி அவங்க ஹாலில் வச்சுருக்கிறீங்க, நான் எப்படி இதில் வர முடியும்னு சொல்லி மெவினுமே கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே சரி ஓகே பரவாயில்ல, இங்கே எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க, அது உங்களோட எனிமியோட கம்பெனின்னு சொல்லிட்டு, ஸோ நீ வரலைனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லிடுறாங்க. ஆனாலும் மெவின் அந்த ஹாலுக்கு வர்றாங்க. அங்கே வந்ததும் தான் தெரியுது இது எல்லாமே கவினோட பிளானாக தான் இருந்திருக்கு. கவின் அங்கே முன்னாடியே நின்று மெவினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததும் உடனே திரும்பி நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு மெவின் அப்படி திரும்பவும் அங்கே அங்கே ஆப்போசிட்ல ஐரின் வந்திருப்பாங்க. அவங்க மேலேயே இடிச்சிருவாங்க. அப்போ ஐரின் கவினையுமே பார்க்குறாங்க. அவன் உன்னை ஃபாலோ பண்ணுறானா, உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமான்னு சொல்லி மெவின் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மெவினும் ஆமான்னு சொல்லவும் சரி வான்னு சொல்லி மெவினோட இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு ஐரின் அங்கேருந்து கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அங்கேருந்து ஒரு பாருக்குமே வர்றாங்க. அந்த கவினும் இவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றான். இது மெவின் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கவினுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றாங்க.
அப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாருக்குள்ள போறாங்க. அந்த பார்ல இருக்கிற செக்யூரிட்டி கிட்ட இந்த பாரோட ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத அந்த ஃபாலோ பண்ணிட்டு வரான்ல அவங்கிட்ட சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்துட்டு அவனும் பின்னாடியே அந்த பாருக்குள்ள போக போறான். அப்ப அங்க இருக்கிற செக்யூரிட்டி அவனை தடுத்து பிடிச்சி, இங்க கேர்ள்ஸ் மட்டும்தான் அலௌடு, பாய்ஸ் இங்க யாருமே அலோவ் பண்ண மாட்டோம், உள்ள யாருமே போகக்கூடாதுன்னு சொல்லி அவனை அங்க உள்ள விடாம பிடிச்சி வெளியில அனுப்பிடுறாங்க. அப்போ ஐரின், நான் உன்கிட்ட சாரி சொல்லணும், ஏன்னா உன்னோட பெர்மிஷன் இல்லாம நான் உன்னோட இடுப்பை பிடிச்சிட்டேன், ஸோ அதுக்காக சாரின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதுக்குமே மெவின், அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணியே, நீ ஏன் அதுக்காக சாரி கேட்கல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐரின், நான் வந்து தப்பான இன்டென்ஷன்ல நான் உன்கிட்ட அந்த மாதிரி பண்ணலை அப்படின்னு பக்கத்தில் வர்றாங்க. உனக்கு வேணும்னா நீ மறுபடியும் என்னோட லிப்ஸ்டிக்கை நீ எடுத்துக்க, இந்த முறை உனக்கு வேணும்னா நீ என்னோட லிப்ஸ்டிக்கை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் மேவினுக்கு இதை பார்த்ததும் கொஞ்சம் பயமாவே இருக்கு. சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் இன்னுமே அங்கே தான் இருக்கான்னு சொல்லி ஐரினுமே சொல்லவும் அதுக்கு மெவின், இங்கே இன்னொரு வழி இருக்கும்ல, நான் அந்த பக்கமாக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இரு கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ட்ரிங்க்ஸுமே கொடுக்குறாங்க. அதுக்குமே மெவின், நான் ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எழுந்து போகவும், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், நீ என்கிட்ட இந்த மாதிரி தான் ரூடாக நடந்துப்பியா அப்படின்னு சொல்லி ஐரனுமே கேட்குறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருந்த அந்த ட்ரிங்க்ஸையுமே எடுத்து மேவின் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அதை ஐரின் கிட்டேயே கொடுக்குறாங்க. இப்போ ஐரின் என்ன பண்ணுறாங்க, மெவினோட லிப்ஸு அந்த கிளாஸில் அப்படியே அந்த தடம் இருக்கும், சேம் அதை அப்படியே எடுத்து அந்த இடத்துல ஐரின் அவங்களோட உதட்டை வச்சு அப்படியே அந்த ட்ரிங்க்ஸையுமே குடிக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு மெவினுக்கு அவ்வளோ அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம எச்சு வச்சு குடித்த இடத்துல அவளும் அதையே குடிக்கிறாள்ன்னு சொல்லி அப்படி அதிர்ச்சியாக பார்த்துட்ருக்குறாங்க. அதுக்கு ஐரின், இதை ஃபுல்லாக குடிச்சிட்டா உனக்கு எந்த கவலையும் இல்லைல்ல, இங்கே உனக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் சொல்லு, இங்கே நிறைய சாய்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாரை காமிக்கிறாங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே கேர்ள்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. கேர்ள்ஸ் மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பார்லேயுமே இருக்கிறாங்க. மெவினும் இதை பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற கேர்ள்ஸ் எல்லாரையுமே மெவினுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐரின் கிட்ட, நீ இங்கே இந்த நைட்டு நீ என்ன பண்ணுற, இங்கே எதுக்காக நீ வந்தன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஐரின், ஆக்சுவலி இது என்னோட ஃபேவரட் பிளேஸ், இங்கே நான் எப்போவுமே வருவேன் அப்படின்னு சொல்லவும், என்ன நீ என்ன சொல்கிற அப்படின்னு மேவின் முழிக்கிறாங்க. ஏன்னா இது லெஸ்பியன்ஸ், இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் கேர்ள்ஸ், அந்த மாதிரி ஒரு பார். அப்போ நீயும் உனக்கும் பொண்ணு தான் பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குமே ஐரின் ஆமான்னு சொல்லவும் மெவினுக்கு இன்னுமே ஆச்சரியமா இருக்கு. அப்படியே ஐரினே பார்க்குறாங்க. அதுக்குமே ஐரின் பதில் சொல்கிறாங்க, நான் எப்போதுமே இங்கே வருவேன், ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே என்ன மாதிரி தான் இருக்காங்க. யாருமே இங்கே என்னை பற்றி என்ன ஜட்ஜ் பண்ண போகிறதில்ல, என்னை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்க போகிறதில்ல. இங்கே எல்லாருமே என்ன மாதிரி தான் இருக்காங்க, ஸோ நானுமே வருவேன் அப்படின்னு ஐரின் சொல்கிறாங்க. மேவினுக்கு இதை பார்க்கும்போது இங்கே நடக்கிற எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அந்த இடத்துல அதிர்ச்சியாக அப்படியே நின்று பார்த்துட்ருக்குறாங்க. இப்போ இதோட இந்த ஃபஸ்ட்டு எபிசோடுமே முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.